ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோன்றது சொல்கிறேங்க. முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க, சிக்கன் மொட்டை மாடிலாம் வச்சு சூப்பராக சமைச்சிட்டாங்க, என்னை விட்டு சமைச்சிட்டாங்க. அந்த வீடியோவில் நான் கொஞ்சம் விட்டு விட்டாக தான் வந்திருப்பேன், லாஸ்ட் சாப்பிடும்போது மட்டும் தான் வந்தேன். அதனால் இன்றைக்கி ஒரு பாருங்கள், இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இங்கே பாருங்கள், ஃப்ரெண்டு மதுரையில் காலைல நாலு மணிக்கெலாம் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்க. வாங்கி நம்மளுக்காக ஏழு மணி நேரம் ட்ராவல் பண்ணி பதினோரு மணிக்கு பார்க்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான மீன் வந்திருக்கு பாருங்க.
அது என்ன நிறைய பேர் தெரியாது.
இது என்ன மீன் சொல்லுங்க பார்ப்போம்.
அது என்ன மீன் சொல்லுங்க.
இது ஐர மீன். மதுரையில் ரொம்ப ஃபேமஸான ஐர மீன். மதுரையில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு மீன் வகையில் இது ஒரு மீன். இது ஐர பால் ஊற்றி காட்டுறேன். அப்புறம் பாருங்க, ஜிகிர்தண்டா வாங்கி வந்தார். அப்படியே சொன்ன நான் ஜிகிர்தண்டா சொல்லி. இங்கே பாருங்க, ஃபேமஸ் ஒரிஜினல் ஜிகிர்தண்டா.
ஒரிஜினல்
சிக்னல் பக்கத்துலேயே ஒரு கடை இருக்கும், மா மாட்டு தாவணியில் மாட்டு தாவணியில் ஆமாம், ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம்.
நம்ம வீடியோல போட்டிருப்போம். நம்ம நம்ம வீடியோல போட்டிருப்போம்.
மாட்டு தாவணியில் சூப்பராக இருக்கும் இந்த ஜிகிர்தண்டா. இது ஒரு மூணு வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். இதுவும் ஐஸ் பேக் பண்ணி சூப்பராக கொடுத்துட்டாங்க, எயிட் எயிட் ஹவர்ஸ் தாங்குற மாதிரி. வாங்க மீன் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி.
அது ரேட் சொல்லுங்க, எவ்வளவு ரேட் கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க?
இது வந்து ஒரு படி எவ்வளோ தாங்க இருக்கும், செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கரெக்டாக.
ஒரு படினா கால் கிலோ இருக்குமா?
கால், அதான் சின்ன படி, சின்ன படி தான் கொடுக்குறாங்க.
இது எனக்கு தெரிஞ்சு இது கால் கிலோ கூட இருக்காது, ஏதாவது ஒரு நூறு கிராம் இருக்கும்.
கால் கிலோலாம் இருக்காது, இது கம்மி தான். ஆனால் வந்து விலை அதிகம் இங்கே, டிமாண்டுங்க. அங்கே ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ண முடியாது. இது மொத்தமாக சட்டியில் போட்டு உப்பு போட்டு க்ளீன் பண்ணி காட்டுவாங்க, உங்களுக்கு எப்படி பண்ணுறாங்க காட்டுவாங்க. நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது உடம்புக்கு, ஹார்ட்டுக்கு எல்லாத்துக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அங்கேயே போட்டிருப்பாங்க. குணம் குணம் நிறைய ஹோட்டலுக்கு போனீங்கனாலே போட்டிருப்பாங்க, உடல் நலத்துக்கு குணம் குணம் ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. இதே நோய்க்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லி ஐர மீன் குழம்புன்னு அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருப்பாங்க.
இதய நோய்க்கெல்லாம் ரொம்ப நல்லது.
நல்லா சூப்பராக இருக்கும். ஐர மீன் எல்லா ஹோட்டலையும் இருக்கும். அம்மா மீன் ஆனால் தண்ணியில் போட்டு கொடுத்தாங்க, உயிரோட இருக்கு பாருங்க என்ன எல்லாரும்.
இந்த எழுநூறு ரூபாய்க்கு நம்ம சென்னையில ஒரு கிலோ வஞ்சரம் வாங்கிருக்கலாம்.
இருந்தாலும் இந்த டேஸ்ட் வராது இல்லை. அது இல்லாமல் முதல்ல உங்களுக்குலாம் காட்டணுன்றதுக்காக நாங்கள் மேலே இந்த வீடியோ எடுத்தோம் நாங்கள். சரி, நீங்களாம் பார்க்கணும் இதை பார்க்கலாமா?
ஆனா இந்த மீன் குழம்பு சாப்பிட்டா நம்ம மதுரை வரைக்கும் போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரே மதுரை போகும்போது சாப்பிட்டோம்.
அது ஒரு பவுல் தான் தருவாங்க, ஆனா முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அந்த குழம்பு.
ஆமாம், முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு பவுல் ஹோட்டலில். அது கொஞ்சம் தான் இருக்கும்.
ஆமா, ஒரு நாள்.
ஆமாம், இவ்வளோ ஏழு ரூபா தராங்க பண்ணுவாங்க அவங்க. ஒரு பவுல் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் வைக்க முடியும் அவங்களால.
வேற தண்ணி மாத்தணுமா?
ஆமாம் ஆமாம்,
வேற தண்ணி மாத்தணுமா? என்னப்பா இது ஒரு கால் கிலோ கூட இருக்காது போலேப்பா.
கொஞ்சம் தான் இருக்குது. எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு மீன் எடுத்து பாருங்கள், இவ்வளோ தான் சைஸ் அது. பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். ஆனால் இது குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் ரொம்ப டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல முடியாது. இதோட இது செஞ்சால் குழம்பு டேஸ்ட் ஆகிடும், நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணியெல்லாம் செத்துரும், கொஞ்ச நேரம் தண்ணியில் இருக்கட்டும், சாவதான் போகுது.
தண்ணி ஒரு கலரா இருக்கே, வேற தண்ணி மாத்தணுமா?
ஆமாம், தண்ணி மாற்றணும், தண்ணி மாற்றணும். தண்ணி மூணு டைம் மாற்றணும்னு சொன்னார்.
புளி
கொஞ்சம் உப்பு போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே செத்துருமா. மதுரை ஜிகிரி தண்டா ஓப்பன் பண்ணிடுவோமா?
அது நல்லா ஷேக் பண்ணணும்.
நல்லா ஷேக் பண்ணிட்டேன். கொஞ்சம் குடிப்போம். செம்மையாக இருக்குங்க என்கிட்ட. சீரியஸாக போனால் ட்ரை பண்ணுங்கள்.
ஏன் பிடிக்கலையா?
அப்புறம் சாப்பிடலாம். கொஞ்ச இப்போ தான் டிஃபன் சாப்பிட்டேன்.
டைம் ஆயிடுச்சு வேற.
நான் வேறு வெளில போகணும், டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க தான் அந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவாங்க. நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன். போயிட்டு வந்து சாப்பிடும்போது லஞ்சில் மீட் பண்ணுறேன் உங்களை. அது வரைக்கும் உங்களுக்கு விடை பெறுவது சரவணன். பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அவர் இன்ட்ரோ கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. இப்போ வீடியோ நான் தான் கண்டினியூ பண்ண போறேன். இங்க வாங்கலேன், அவர் போட்டுட்டு போன மீன் துள்ளி குதிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல சட்டியில மிதக்க போகுதுன்றது தெரியாம அது விளையாடிக்கிட்டு இருக்கு ஜாலியா. சரி, இதை வாஷ் பண்ணிடுவோமா?
இதுக்கு முன்னாடி இந்த மீனை நான் சாப்பிட்டு சாப்பிட்ருக்கேன். மதுரை நாங்கள் ஒரு ஒன் இயர் முன்னாடி நாங்கள் மதுரை விளாக் போட்டிருப்போம், அதில் சாப்பிட்ருக்கேன் நான். ஆனால் பட் இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. ஏன்னா இது நம்ம சென்னையிலலாம் கிடைக்காது. இது வந்து மதுரையில் மட்டும்தான் கிடைக்கும். வேற ஏதாவது ஊரில் கிடைக்குமா என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் பார்த்தது மதுரை மட்டும்தான். இது ரொம்ப நாளாக கேட்டு ஒரு வேலையை ஒரு ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். சரி, ஓகேங்க. இப்போ வந்துட்டு இதை க்ளீன் பண்ணுற வேலையை பார்ப்போமா? எனக்கும் இது க்ளீனிங்லாம் தெரியாது. ஃபஸ்ட் டைம் நானே யூடியூப்ல தான் பார்த்தேன். எல்லாமே உயிரோட இருக்குது. சரி பார்ப்போம். கையில் எடுத்துட்டோம் ஆயுதத்தை, முடிச்சிருவோம். நான் வந்து க்ளீனிங் விலாகு, குக்கிங், இது இந்த ரெசிபி எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் வரும். நம்ம யூடியூப் ஷார்ட்ஸ் இன்ஸ்டாகிராம்லாம் எடுக்கும்போது கேமரா வந்து இந்த ஆங்கிள் எடுத்தால் மட்டும் தான் போஸ்ட் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த க்ளீன் பண்ணுறதும் நான் குக் பண்ணுறது மட்டும் இந்த ஆங்கிளில் வரும் வீடியோ. அதுக்கப்புறம் நம்ம விலாக்லாம் இந்த ஆங்கிளில் வரும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இவரு கால் படின்னு சொன்னோடனே நான் கால் கிலோன்னு நினச்சிக்கிட்டேன். கால் கிலோன்னு நினச்சிட்டு நான் மீன் நிறையா இருக்குன்னு பார்த்தா குழம்பு தான் இருக்குது. மீன் மீன் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு.
போதும், சும்மா டேஸ்ட்டுக்கு, சும்மா டேஸ்ட்டுக்கு ஆள் கொஞ்சம்.
இருந்தாலும் சூப்பராக இருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நீங்க கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வேணாம் வேணாம் வேணாம், அப்புறம் பார்க்குறேன்.
இரு இரு, நல்லா இருக்கு. ஒரு நிமிஷம் வரேன். உங்களுக்காக நான் மீன் கழுவுனதுல சொல்லு, இதெல்லாம் சொன்னாதானே தெரியும் அவருக்கு.
வயிறு வலி.
அவருடைய அசால்ட்டா வந்துட்டு
சொல்லுமா, யாரும் கேட்கலாம் கூப்பிட்டு சொல்லு நாலு பேரை. ம்,
அவருடைய அசால்ட்டா வந்துட்டு என்ன அந்த மீன் கழுவுறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா, மீன் குழம்பு வைக்க இவ்வளவு நேரமான்னு கேக்குறாருல, சொல்லு.
அப்படின்னா அவர் கழுவி விட்டுருக்கணுங்க.
அதான் அதான் கையில எல்லாம் இங்க பாருங்க, அந்த சட்டி வேற ஷார்ப்பா இருக்கு இல்லைங்களா? உப்பு போட்டு பண்ண உடனே அந்த முள்ளெல்லாம் அந்த தெரிஞ்சது தெரியுதா? உப்பு போட்டு. ஏங்க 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 இப்படி எல்லாரும் டெம்ப் பண்ண வைக்கிறீங்க?
எனக்கு பிடிக்கும் அந்த மீன்.
இது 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 வந்து மீன்லாம் எடுத்துலாம் சாப்பிடக்கூடாதுங்க. அப்படியே சாப்பாடோட சாப்பாடா கலந்து சாப்பிடணும்.
எடுத்துலாம் சாப்பிடாது, அப்படியே சாப்பாடுல இந்த மாதிரி மூணு மீன் இருக்கா, அப்படியே எடுத்து
அம்பரீஷ்க்கு ஒரு வாய் விட்டுங்க, அம்பரீஷ்க்கு ஒரு வாய் விட்டுங்க. செல்லக்குட்டி, காரம்லாம் இல்லை.
அதுவும் காரமா இல்லை மிச்சம்.
மீன் அப்படியே சாப்பிடலாம். அந்த மீன் அம்பரீஷ் பாரு, அப்படியே கடிச்சு சாப்பிடு, அப்படியே கடிச்சு சாப்பிடு, நல்லா இருக்கும்.
அம்பரீஷ் அதை ஏமா சாவடிக்கிறேன்னு கேட்டுட்டே இருந்தான். நல்லா இருக்கா?
நிறைய பேருக்கு ஆக்சுவலி இந்த மீனே தெரியாது. ஓப்பனாக சொல்ல போனா இந்த மீன் நிறைய பேருக்கு தெரியாது. அவங்களாம் சரி தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இப்படின்னு ஒரு மீன் மதுரையில் இருக்குதுன்னு மதுரையோட எப்படி சொல்றது, மதுரையோட பெஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறோம் நாங்கள். உங்களுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. யார் யாருக்கு தெரியல அவங்களாம் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நேரமா இரு ஒரு வாய் வாங்கிக்கோ.
ஓகே, முடிச்சிடலாம் இந்த வீடியோ.
ரொம்ப நேரம் ரொம்ப நேரமா நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன்.
ஏ நான் சாப்பிட்டுக்கிறேன். நான் சாப்பிட
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு, கொஞ்சம் காரமா இருக்கு.
சரிங்க, இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? அம்பரீஷ் சொல்லுவோம், அம்பரீஷ் தான் சொல்லுவோம். சொல்லுப்பா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தட்டி விட்டுருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. வேற ஒரு வீடியோல நாங்க மீட் பண்றோம்.
வீடியோ நான் சொல்றேன், வேற வீடியோல சந்திக்கிறோம். பாய், நாளைக்கு
பாய்
பாய்.
பார்க்கலாம்.
பாய். அப்படி நீ எடு, கேஷுவலாக எடு, நான் பேக் வாய்ஸ் கொடுத்துருவேன். அம்பரீஷ் வா.
எல்லோ வாங்க போட.
ம் எல்லோவா ஒயிட்டா?
எல்லோ எல்லோ தான்.
சாண்டலா?
Yellow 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 வலோ வலோ.
card இருக்கு, white நல்லா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஸ்கூல்ல கிருஷ்ணா ட்ரெஸ் போட்டு நட சொன்னாங்க. கிருஷ்ணா ட்ரெஸ்.
வீடியோ முடிச்சிட்டோம் நாங்க. முடிச்சிட்டு மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்றோம். பேசுறது கேக்குதா? அம்பரீஷ் ஸ்கூல்ல வந்து நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேஷன், அதுக்காக போயிட்டு கிருஷ்ண ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தோம் நாங்க. இல்லப்பா?
ஆமா.
அம்பரீஷ் கேட்ட கலர் கிடைக்கல, எல்லோ கலர் கேட்டாரு. பட் எல்லோ கலர்ல வந்து சைஸ்ல வந்து எல்லோ கலர் காலி ஆயிடுச்சான். அதனால ஒயிட் கலர், ஒயிட் தான் கிருஷ்ணர் ஒயிட் கலர் தான் போடுவாரு. அதனால ஒயிட் கலர் வாங்கிட்டு வந்துட்டோம். இல்ல? ம் நாளைக்கு உனக்கு மேக்கப்லாம் போட்டு ஸ்கூல் போக போறல? மேக்கப்லாம் வேண்டாவா? ட்ரெஸ் மட்டும் போட்டுன்னு போயிடுறியா?
இல்ல, இங்க கொச்சினா இருப்பாங்களா, அது வைக்காது.
ஏன் கேர்ள் மாதிரி இருக்குமா? அதெல்லாம் கேர்ள் மாதிரி இருக்குமா? அப்புறம் வீட்டுக்கு தேவையான சில பல திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு பூ வந்து இன்னைக்கு வந்து அரை கிலோ பூவே ஐம்பது ரூபாய் தான். இதே நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள்லாம் போய் வாங்கினோம்னா கால் கிலோவே ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் சொல்லுவாங்க. அதனால நான் பரவாயில்ல, ஃப்ரிட்ஜில் வச்சா சாமந்தி பூலாம் ஒரு வாரத்துக்கு மேலேயே நல்லா தான் இருக்கு. நம்ம உருளிக்கெல்லாம் போடணும், அப்புறம் சாமிக்கெல்லாம் போடணும். அதனால அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை கிலோ ஐம்பது ரூபாய். கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரி, அதனால கீரை பார்த்த உடனே அப்படியே பச்சை பசேல்னு தண்ணி தெளித்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க. அதனால கீரை வாங்கிட்டு வந்தாச்சு.
நான் போனா
அதுக்கப்புறம் இது வந்து என்ன சொல்லுங்க, சொரக்காய். சொரக்காய் வந்து இதில் வந்து ஒரு சூப்பராக ஒரு சட்னி இல்லை தொகையல் பண்ணலாம். நம்ம ரெசிபி வரும், அது எப்போ பண்ணுவேன்னு தெரியல. அந்த ரெசிபி வந்து நம்ம ரீல்ஸில் இல்லை ஷார்ட்ஸில் வரும். வந்து அம்பரீஷ் குட்டியை வந்து நம்ம டெக்கரேட் பண்ணி அனுப்ப போகிறோம். முடிஞ்சால் அந்த கிளிப்பிங்ஸ் வந்து லைட்டாக நான் ஆட் பண்ணுறேன். நாளைக்கு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கிருஷ்ண ஜெயந்திக்கு மறுபடியும் அதே போட்டால் நல்லா இருக்காதுல்ல?
எது?
நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு இந்த ட்ரெஸ்லாம் போட்டு போவல்ல?
ம்
சரி வேண்டாம், நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு உன்னை டெக்கரேட் பண்ணி வீடியோ போட்டுக்கலாம். ஆ ஃபோட்டோ வைக்கக்கூடாதா?
அன்னைக்கு போட்டுக்கிறேன்.
சரி ஓகே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.